வணக்கம், நான் விஷ்ணு வேணுகோபால், 8D marketing ஏஜென்சியோட founder and CEO. 8D marketing agency சார்பில் பார்த்தீங்கன்னா அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைமாக 5 in 1 கான்செப்டாக நம்ம நடத்த போகிறோம். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 13 PSG convention centre நீலாம்பூரில். இந்த ஈவெண்ட்டோட மெயின் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா 5 ஈவெண்ட்டையும் ஒரே இதில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் மெயின் கான்செப்ட். இதில் வந்து யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா கோவையை சேர்ந்த இந்தியாஸ் டாப் மோஸ்ட் மெஜிஷியன் விக்னேஷ் பிரபுவும் ப்ளஸ் கேரளாவையே கலக்கிட்டு இருக்கிற டப்பா பீட்டுன்னு சிறுவர்கள் குழுவும், அது மட்டும் இல்லாமல் சரிகமபா 4 லிட்டில் சாம்ப் திவினேஷ் அண்ட் யோகஸ்ரீ, அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சிங்கரை சேர்ந்த விக்னேஷ் ராஜு, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நாங்கள் மெயின் ஃபோக்கஸ் எதில் வச்சிருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஒரு magic show, magic and mentalism show வந்து எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப நேரமாக கோயம்புத்தூர்ல எங்கேயுமே நடந்ததில்லை. இது கிட்ஸ் அண்ட் ஃபேமிலியை ஃபோக்கஸ் பண்ணி இந்த மேஜிக் ஷோ வந்து கான்செப்ட் கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட சேர்ந்து மியூசிக்கையும் கொண்டு வரும்போது கொஞ்சம் கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு என்டர்டெய்னிங் நிகழ்ச்சியாக இருக்குங்கிற கான்செப்ட் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ
இன்டோர் இது சொல்லுங்க.
இது வந்து இன்டோர் ஆடிட்டோரியம், ஏன்னா ஒரு பிரீமியமான நிகழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது இன்டோர் ஆடிட்டோரியம்ல நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பிரைசிங் பார்த்துட்டிங்கன்னா இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு லோயஸ்ட் பிரைசிங் தான் கொடுத்துருக்கோம். இப்போ starting from 399 up to VVIP டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா 1299 தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாருமே அஃபோர்டபுள் பண்ணி இந்த ஒரு 1500 சீட்டிங் கெப்பாசிட்டியில் வந்து எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயினாக நம்ம பிஎஸ்சி கன்வென்ஷன் சென்டரில் பண்ணது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரீமியமான ஒரு என்டர்டெய்னர் நிகழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொடுத்துருக்கோம்.
டிக்கெட்டு.
அப்புறம் நம்ம டிக்கெட்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா book my show, ticket Prix and ticket 9ல வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட டிக்கெட்டை டைரெக்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பட்டணம் L&T பைபாஸில் இருக்க காசு 327 ஷோரூமில் வந்து வாங்கிக்கலாங்க. அதுக்கான உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில் நாங்கள் கொடுக்குறோம்.